அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் எகிப்தின் அரசியல் பின்னணி பற்றியும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடுத்த கட்ட வியூகங்கள் எப்படி இருந்தன என்பதை பற்றிய தகவல்களையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் எப்படி எகிப்து வெற்றி கொள்ளப்பட்டது என்ற செய்திகளையும் அதன் பின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வகுத்த வியூகங்களையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். சிப்பின் போருக்கு பிறகு தூமத்துல் ஜந்தலில் நடுவர்கள் எடுத்த முடிவின்படி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி தலைவராக ஆகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையும் ஆட்சி தலைவராக நடுவரால் அறிவிக்கப்பட்டிருக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரான கலவரமாகவே அவைகள் கருதப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எகிப்தில் கலவரம் ஏற்படுவதற்கு அதன் ஆளுநர் முகமது இப்னு அபூபக்கர் அவர்கள்தான் காரணமாக இருந்திருக்கிறார் என்பதை அடிப்படையாக வைத்து எகிப்துக்கு ஒரு படையை அனுப்பி முகமது இப்னு அபூபக்கர் அவர்களை ஆளுநர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு அமர் இப்னு ஆஷ் அவர்களை ஆளுநர்களாக நியமிக்க முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் முடிவெடுக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் இந்த திட்டத்தின்படி அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்களின் தலைமையில் படைகள் எகிப்துக்கு புறப்பட வேண்டும். அதே நேரத்தில் எகிப்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய முஆவியா பின் ஹுதஜ் அஸ்-சகுனி மற்றும் மஸ்லமா பின் முகல்லத் ஆகிய இருவரின் தலைமையில் உள்ள மக்கள் உள்ளூரில் கலவரத்தை ஏற்படுத்தி முகமது இப்னு அபூபக்கரின் படைகளை தாக்கி கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அவ்வாறு தாக்கி கொண்டிருக்கும் பொழுது எகிப்தின் எல்லை பகுதி வழியாக அமர் பின் ஆஷ் அவர்கள் தன் படையுடன் எகிப்துக்குள் திடீரென்று நுழைந்து தாக்குதல் நடத்த வேண்டும் என்றும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தரப்பில் முடிவு செய்யப்படுகிறது. இதற்கு இடையில முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை வீரர்களில் சிலர் அவரை விட்டு விலகி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்களோடு இணைந்து கொள்கிறார்கள். மற்றும் சிலர் நடுநிலை வகிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இறுதியில் முகமது இப்னு அபூபக்கர் அவர்களிடம் மிக சிறிய அளவில் படை இருந்தது. அதாவது அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்தை நோக்கி தாக்க ஆரம்பிக்கும் பொழுது முகமது இப்னு அபூபக்கர் அவர்களிடம் வெறும் 4000 பேர்கள் மட்டுமே இருந்தாங்க.
எகிப்தை நோக்கி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படையை அனுப்பிவிட்டார் என்ற தகவல் வந்தவுடன் முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு உதவியாக உடனே ஒரு படையை அனுப்பும்படி அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்தி அனுப்புகிறாங்க. இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் வரலாற்று நூல்களில் இடம்பெறுகின்றன. ஒன்றின்படி அலி ரலியல்லாஹு அவர்களால் உதவி படையை அனுப்பி வைக்க இயலவில்லை. இரண்டாவது கருத்துப்படி அலி ரலியல்லாஹு அவர்களின் உதவி படை எகிப்தை அடைந்த போது எல்லாமே நடந்து முடிந்து விட்டது. அதாவது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் எகிப்தை கைப்பற்றி விட்டார்கள். இப்போ முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வீரத்தோடு போர் செய்திருந்தாலும் கூட மிகப்பெரிய எண்ணிக்கையில் உள்ள முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் படையை எதிர்த்து நிற்க முடியவில்லை. போரின் முடிவில் முகமது பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களால் களத்தில் தாக்கு பிடிக்க முடியாமல் போர்க்களத்தை விட்டு தப்பித்து எல்லை பகுதியில் உள்ள புஸ்தாத் என்ற ஊரில் மறைந்து கொண்டார்கள். பிறகு அந்த பகுதியை முஆவியாவின் படையினர் முற்றுகையிட்டு முகமது பின் அபூபக்கர் அவர்களை கைது செய்கிறார்கள். முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்த அவரது சகோதரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வேண்டுகோள் வைத்து தனது சகோதரனை எப்படியாவது மீட்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறாங்க. தன் சகோதரனை தன்னிடம் ஒப்படைக்குமாறு வேண்டுகோளும் வைக்கிறாங்க. இதற்கு அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்மதித்து கைதிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தகவல் அனுப்புகிறாங்க. ஆனால் அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளரான ஒருவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலைக்கு நான் பழிதீர்க்கப் போகிறேன், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நாங்கள் இரக்கம் காட்டப் போவதில்லை என்று கூறிவிட்டு அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கோரிக்கையை அவர் நிராகரித்து விடுகிறார். இப்போ முகமது பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை பிடித்து வைத்திருந்தவர்களிடம் சிறிது தண்ணீர் தருமாறு கேட்கிறாங்க. அதற்கு அவர்கள், நீங்கள் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தண்ணீர் கேட்டபொழுது கொடுக்க மறுத்தவராயிற்றே, அதனால இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று கூறிவிட்டார்கள். பின்னர் அவர்கள் முகமது பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இரக்கமின்றி வெட்டி கொன்று விட்டார்கள். அவர்களது உடலை ஒரு மாட்டு தோலினுள் சுருட்டி அதை நெருப்பிட்டு கொளுத்து விட்டார். இந்த துயரச் செய்தியை கேள்விப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் வேதனை அடைகிறார்கள். இதற்கு காரணமானவர்களை சபிக்கவும் செய்தார்கள். முகமது பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலை, எகிப்தின் வீழ்ச்சி ஆகிய இரண்டும் அலி ரலியல்லாஹு அவர்களை மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக்கியது. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அவர்கள் கூஃபாவின் பிரதான பள்ளிவாசலின் மெம்பரில் ஏறி நின்று மக்களை பார்த்து சொல்றாங்க, எனதருமை மக்களே, உதவி தேவைப்பட்ட நேரத்தில் என்னை கைவிட்டு விட்டீர்கள். அதனால சத்தியத்தை அசத்தியம் மிகைத்து விட்டது. இப்பொழுது நான் எகிப்தையும் இழந்து விட்டேன். அதோட என்னுடைய பாசத்திற்குரிய வளர்ப்பு மகனையும் இழந்து விட்டேன். அவரது மறைவுக்கு யார் வஞ்சம் தீர்ப்பது? சரியான ஒரு நோக்கத்திற்கு போராடுவதற்கான இறை நம்பிக்கை கொஞ்சம் கூட உங்களிடம் எப்படி இல்லாமல் போனது? எனது கட்டளையை நீங்கள் செவி சாய்க்க மறுக்கிறீர்கள். அப்படி என்றால் என்னிடம் நீங்கள் பையத்து செய்வதற்கான காரணம்தான் என்ன? நீங்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் ஆகிவிட்டீர்களே ஏன் என்று மிக உருக்கத்தோடு கேட்கிறாங்க. அன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அலி ரலியல்லாஹு அவர்கள் மிம்பரில் ஏறி நின்று கொண்டு இறைவசனங்களை மேற்கோள் காட்டியும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நடைமுறைகளை சுட்டி காட்டியும் சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டிய அவசியம் குறித்து அந்த மக்களுக்கு விளக்கம் அளித்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் அந்த மக்கள் அவர்களின் கூற்றுக்கு எந்த உணர்ச்சியும் காட்டாமல் செவிடர்கள் போல ஆகிவிட்டார்கள். இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அவர்கள் மனித உதவியை முற்றிலும் இழந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. படைகளும் இவர்களது கட்டுப்பாட்டில் இல்லை, மக்களும் இவர்களது கட்டுப்பாட்டில் இல்லை. ஆக மொத்தத்தில் துரோகம் இழைக்கப்பட்ட நிலையில் கை செய்தப்பட்டு அலி ரலியல்லாஹு அவர்கள் தனித்து விடப்பட்டார்கள். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் என்ன ஓட்டம் எப்படி இருந்தது என்றால், எகிப்தை கைப்பற்றியாகிவிட்டது, இனிமேல் அலி அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் எஞ்சிய பகுதிகளையும் கைப்பற்றியாக வேண்டும். அதற்கு முன்பாக அந்த எஞ்சிய பகுதிகளில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை, குறிப்பாக நடுவர்கள் அளித்த தீர்ப்பை அலி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் முறித்து விட்டார் என்பதை போன்ற பிரச்சாரங்களை பரப்பி அந்த மக்களை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் திட்டமாக, அடுத்த கட்ட திட்டமாக இருந்தது. இந்த திட்டத்தை நிறைவேற்ற முஆவியாவின் ஆதரவாளர்கள் களமிறங்கி விட்டார்கள். இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அவர்களின் கைவசம் எஞ்சியிருந்த பிற பகுதிகளில் அலி ரலியல்லாஹு அவர்களின் நிர்வாகத்தை முடக்குவதற்கு உண்டான எல்லா வேலைகளும் மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளர்கள் பஸ்ராவில் ஏற்படுத்திய குழப்பங்கள் பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.